வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே சரணம், குரு வாழ்க. அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசானுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது நிறைய நாள் கழித்து இந்த வீடியோ வெளியிடுகின்றோம். கால சூழ்நிலைகளால் பதிவேற்றம் செய்ய முடியவில்லை. இன்றைய நாள் வீட்டுக்கு கதவு வைப்பது, தலைவாசல் கதவு வைப்பது முறை எப்படி என்பதுதான் இன்று பார்க்க போகிறோம். கிழக்கு பார்த்து மனம் வாங்குறீங்க, ஜோசியார் உங்களுக்கு வடக்கு பார்த்தா கதவு வேணுங்கிறாரு. கிழக்கு பார்த்த மனையில் வடக்கு பார்த்து கதவை வச்சு நீங்கள் வீடு கட்டுவீங்க. கிழக்கு பார்த்த மனைங்கிறது கிழமையில் நிலம் ஜாஸ்தியாக அதிகமாக இருக்கும், தென்னோடல் நிலம் கம்மியாக இருக்குது. அப்படி தான் மனை 60க்கு 40ங்கிற மனை. அதுதான் சாதாரணமான ஒரு நாட்டு நடப்பு. அந்த மாதிரி சைட்டில் வீடு கட்டும்போது எப்பவுமே தலைவாசல் வந்து வீதியை பார்க்க வேண்டும். நல்லா கவனமாக கேட்டுக்குங்க. தலைவாசல் எப்பொழுதுமே வீதியை பார்க்க வேண்டும். வீதி தான் லட்சுமி கடாட்சம், வீதி தான் உங்களுடைய மதிப்பை உயர்த்தக்கூடியது. இப்போ வீதியில் நகரத்தில் எடுத்தீங்கன்னா போக்குவரத்து அதிகமாக இருக்குது. அப்போ அந்த போக்குவரத்து அதிகமான இடத்துல ஒரு வீடு வாங்கி கட்டினீங்கன்னா விலை ஜாஸ்தியாக இருக்கும், சைட்டு விலையே ரொம்ப அதிகமாக இருக்குது. அதற்குரிய மரியாதையும் அங்கே சம்பாரித்து கொடுக்கும். ஆனால் கிராமத்தில் வந்து பெரிய வீதியாக இருந்தாலும் கூட போக்குவரத்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால அதனுடைய மரியாதையும் அந்த நிலத்தினுடைய மதிப்பும் குறைவாகத்தான் இருக்கும், சம்பாதனையும் குறைவாகத்தான் இருக்கும் கிராமத்தில். அப்போ என்னன்னா அந்த வீதிக்கு உரிய மரியாதை. அப்போ வீதி தான் முக்கியம், லட்சுமி கடாட்சம். அப்போ அந்த வீதியிலிருந்து பார்க்கும் பொழுது நம்மளுடைய தலைவாசல் கண்டிப்பாக தெரிய வேண்டும். இதுதான் உண்மையான vaasthu. ஏன் தெரிய வேண்டும்? அதாவது ஒருத்தர் வர்றாங்க, உங்கள் வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னா வந்து தலைவாசல் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா உங்களுக்கு கதவு தெரியணும். அப்போ தான் கதவு பூட்டி இருக்கா, திறந்துருக்கா, அவங்க இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது ஒரு யதார்த்தமான ஒரு சூழ்நிலைக்கு வரும்.
நீங்கள் கிழக்கு வாசல் முனையில் வந்து வடக்கு வாசல் வீடு வச்சுருந்தீங்கன்னா கதவை கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்க வந்து என்னடா கதவே காணாம் அப்படிங்கிற எண்ணங்கள், காணம் என்கிற எண்ணங்கள் அது அவங்களுக்கு தன்னால் வரும். காணோம் என்ற எண்ணங்கள் வரும் பொழுது உங்களுடைய நலனை அது பாதிக்கும். உங்களுடைய நலனை அது பாதிக்கும். நம் பெரியோர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நல்லதேவே பேசு, நல்லதேவே நினை, நல்லதேவே செய், உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து காணோம் என்று சொல்லும் பொழுது உங்களை காணோம் அப்படிங்கிற போது நீங்கள் வந்து மறைபொருளாக இருக்கின்றீர்கள் என்று அர்த்தம். ஆகவே அது வடக்கு வாச கதவு உச்சத்தில் இருந்தாலும் கூட அது தவறான கதவே. அடுத்தது தெற்கு பார்த்த வீட்டுக்கு கிழக்கு வாசல் வைக்கிறேன்னு சொல்கிறாங்க. தெற்கு பார்த்த வீட்டுக்கு கிழக்கு வாசல் கதவை வச்சாங்கன்னா ஒன்று ஈசானத்தில் கொண்டு போய் வைப்பீங்க, இல்லைன்னா அக்னி மூலையில் கொண்டாந்து வைப்பீங்க. அப்போது கிழக்கு பார்த்த கதவு கிழக்கு அக்னி கதவாகி ஆண்களுடைய நலனை கெடுத்துவிடும். கிழக்கு பார்த்த கதவு ஆண்கள் நலனை கெடுத்துவிடும். இப்போ சில நாளுக்கு முன்னால் நான் ஒரு வீடு போய் பார்த்தேன். வீடு 22 சென்டில் வீடு கட்டியிருக்காங்க. 20 16 பெட்ரூமு, 3 பெட்ரூம் இருக்குது. 20க்கு 26 ஹால் இருக்குது, 2 ஹால் இருக்குது. கிச்சன் தனியாக இருக்குது, 2 டைனிங்கே இருக்குது. சின்ன டைனிங் ஒன்று, பெரிய டைனிங் ஒன்று இருக்குது. பெரிய வீடு, மிகப்பெரிய வீடு. மிகப்பெரிய லெவலில் தொழில் செஞ்சுட்டு இருந்தவர் அந்த வீடு கட்டி 10 ஆண்டுகள் ஆச்சு. இன்று 7 தொழில்களையும் இழந்து நிற்கிறார். என்ன காரணம் என்று போய் பார்க்கும் பொழுது நானே போய் வீட்டுக்கு போனோன்னே மலைச்சிட்டேன். இவ்வளோ பெரிய வீட்டுக்கு நாம் எங்கப்பா வாச சொல்ல போகிறோம், பெரிய ஆளாச்சே அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ளே போனேன். நான் போனோன்னு எப்பவுமே ஒரு வீட்டை வந்து வலமாக சுற்றி வருவேன். வலமாக சுற்றி வரையிலேயே அங்கே தெய்வீகம் இல்லைங்கிறத கோடி தாத்தா உணர்த்திட்டார். அடுத்து அது கிழக்கு பார்த்த மனை, தெற்கையும் ரோட், தெற்க பெரிய ரோடு இருக்குது. இவங்களுக்காக கிழக்கு ரோடு வந்திருக்கு, தென்னோடல் ரோடு வந்திருக்கு. அந்த தெற்க பார்த்து ரோடு தான் பெரிய ரோடு. ஆனால் சின்ன ரோடு வந்து தென்னோடல் ரோடு இருக்குது. அப்போ கிழக்கு பார்த்த மனையும் தெற்கு பார்த்த மனையும் சேருது. இந்த மனையில் கிழக்கு பார்த்து ஈசானியத்தில் கதவை வச்சுருக்காங்க, வடக்கு பார்த்தும் நடு ஹாலில் கதவை வச்சுருக்காங்க. ஈசானிய ஹாலில் வைக்காமல் அடுத்த மேவரத்து ரூமில் வச்சுருக்காங்க. அந்த கதவை தான் யூஸ் பண்ணுறாங்க, உபயோகிக்கிறது அந்த கதவு தான்.
அப்போ தெற்க பார்த்த மனைக்கு வடக்கு பார்த்து கதவை வச்சா பின்வாசல் வழி. அந்த காலத்தில் பெண்கள் பேசுவாங்க, கொல்லையில் போனவனே அப்படின்னு சொல்லுவாங்க. கொல்லப்புறத்தில் யார் போவாங்க? கேடி கேப் மாதிரி மொல்ல மாதிரி தான் போவாங்க. தப்பு பண்ணுறவங்க தான் பின்னால் ஒளிவாங்க, தவறு செய்யாதவர்கள் முன்னால் வந்து நிற்பாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து தவறு செய்கிறார் அவர். அப்போ தொழில் போகிற காரணம் அதுவும் ஒரு காரணம். ரெண்டாவது மனையில் தெய்வீகம் இல்லாத ஒரு காரணம். ஆனால் வீடு வாஸ்துப்படி இருக்குது. ஒரு vaasthu பார்த்து தான் கட்டியிருக்காங்க. அவர் இன்ஜினியர் வந்து வாஸ்துப்படி தான் கட்டி கொடுப்பார். அவர் வந்து வாஸ்தை காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டார். வீடு பக்கா vaasthu இருக்குது. அதனால தான் வடக்கு பார்த்து கிழக்கு பார்த்து கதை வச்சு கொடுத்துருக்காரு. ஆனால் இவங்க உபயோகிக்கிறது வந்து வெயில் அடித்து நிலவு காயுதுன்னு சொல்லி அந்த நிலவுக்கு சீட்டை போட்டுட்டு அந்த கதவையே மறைச்சிட்டாங்க. அப்போது அடுத்த செவுத்தை பார்க்கறதுனால தெய்வீகம் மாறிவிட்டது. அதுதான் நான் சொல்கிறது vaasthu. நான் அப்போ பின்னால் அடுத்த எபிசோடில் நான் சொல்கிறேன் வாஸ்துக்கு என்ன மதிப்பு, ஜோசியத்துக்கு என்ன மதிப்பு, பூர்வீக பலன்களுக்கு என்ன மதிப்பு, முன்ஜென்ம வினைக்கு என்ன மதிப்புன்னு அப்புறம் நான் சொல்கிறேன். அது தனியாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அப்போ அங்கே வந்து அவர் தொழிலை விட்டுரும். அதே மாதிரி தான் நீங்களும் கிழக்கு வாசலுக்கு வடக்கு வாசல் கதவை வச்சிங்கன்னா உங்களுடைய நிலைமை இந்த மாதிரி தான் ஆகும். அடுத்து தெற்கு வாசலுக்கு வந்து கிழக்கு வாசல் கதவை வைக்கலாம்னு சொன்னேன். கிழக்கு வாசல் கதவு வைக்கலாம், ஆனால் அக்னியில் தான் வைக்க வேண்டியது வரும். கிழக்கு அக்னியில் வைக்க வேண்டியது வரும். ஆண்களுடைய நலன்களை பறி போயிடும். அதுக்கு தெற்கு வாசலுக்கு தெற்கு வாசல் கதவு தான் வைக்க வேண்டும். வடக்கு வாசல் அது நேர் வடக்கு வாசல் இருக்க வேண்டும். அடுத்தது மேற்கு வாச வீடு. மேற்கு வாச வீட்டுக்கு மேற்கு வாச கதவு எங்களுக்கு ஆகாதுங்கன்னு சொல்லிட்டு ஜோசியார் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு வடக்கு வாச கதவை வச்சிடுறாங்க. ஒருத்தர் வந்து தேடுறான், கதவு எங்கே இருக்குன்னு தேடுறான். உள்ளே வந்தோன்னா கதவை தேடிட்டு வர வேண்டியதாக இருக்குது. அப்போ தேடி போவர் எப்படி இருப்பாங்க? சாதாரணமான ஆளாத்தான் இருப்பாங்க. வாழ்க்கையில் இதுதான் யதார்த்தம். எப்போவுமே வந்து முன்னால் நிற்பவர்கள் உண்மைவாதிகள் நல்லா பிரகாசமாக இருப்பாங்க. தேடி போவர்கள் வந்து எப்பவுமே கொஞ்சம் ஏழைகளாக தான் இருப்பாங்க. பவர் கம்மியாக தான் இருக்குது. உங்களுக்கு சொத்துக்கள் நிறையா இருந்தாலும் பவர் கம்மி. உங்களை தேடி வருகிறார்கள், தேடிக்கொண்டு பிடிக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ நீங்கள் மறைபொருளாக இருக்கீங்கன்னு அர்த்தம். மறைபொருளுக்கு வந்து வெளிச்சங்கள் கிடைக்காது, செல்வம் செல்வாக்கு வராது.
அதனால மேற்கு வாச வீட்டுக்கு மேற்கு வாச கதவு தான் வைக்கணும். அதே நேரம் கிழக்கு வாச கதவும் கண்டிப்பாக வேணும். அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வடக்கு வாச வீடு. வடக்கு வாச வீட்டில் கிழக்கு பார்த்து கதவை வைக்கிறேன்னு சொல்கிறாங்க. கிழக்கு பார்த்து கதவை வச்சா அடுத்த வீட்டினுடைய பின்புறம் தான் முழிக்கணும். அதனால வடக்கு வாச கதவுனா வடக்கு வாச கதவு தான் வைக்கணும். திசைக்கு சரியில்லைங்களே, வாயு மூலை பார்க்குது, பரவாயில்ல, கிழக்கு வாசல் ஒன்று வச்சுங்க, ஈசானிய மூலை பார்த்துக்க, ரெண்டு கதவையும் யூஸ் பண்ணுங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதே மாதிரி கிழக்கு வாச கதவை வச்சு அக்னி பார்க்குதுங்கன்னு சொன்னால் ஒரு கதவை வடக்கு வாசல் வச்சுக்கோங்க, ஈசானியம் பார்க்குற மாதிரி, எந்த தப்பும் வராது. அது திசையும் பார்க்க வேண்டியது இருக்கிறது. ஒவ்வொன்றையும் நம்ம நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது. அப்போ கதவுகள் தலைவாசல் என்பது சரியான பாதையிலிருந்து பார்க்க வேண்டும் என்கிற விதி நீங்கள் தெரிஞ்சிட்டீங்க. அந்த காலத்தில் பூரா நம்மளுக்கு வந்து 5 அடி கதவு தான் வச்சாங்க. ஏன்னா வீடு வந்து தெய்வம், அந்த தெய்வத்தை நீங்கள் வணங்கியே செல்ல வேண்டும். அதனால தலையை குமிஞ்சுதான் போகணும், தலை குனிந்துதான் போக வேண்டும் என்று சொல்லி வைத்தார்கள். ஆனால் அந்த காலத்திலேயே அந்த ஊர் எஜமானுடைய வீடோ இல்லை கிராம நிர்வாக அதிகாரிகளோட வீடுகளோ போய் பார்த்தீங்கன்னா 7 அடி கதவு இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு மட்டும் 7 அடி கதவு, நமக்கு மட்டும். நீங்கள் குனிஞ்சே இருந்தால் தானே அவங்கள மதிப்பீங்க, குனிஞ்சே இருந்தால் தான் அவங்கள மதிப்பீங்க. அதனால உங்களுக்கு 5 அடி கதவு போதுன்னா 5 அடி கதவை வச்சு உங்களை குனிய வைத்தார்கள். இன்னைக்கு எல்லா வீட்லேயுமே 7 அடி கதவு வந்துடுது. எல்லாருமே தலை நிமிர்ந்து நிற்கின்றார்கள். நல்லா கவனிச்சுக்குங்க, எல்லாருமே தலை நிமிர்ந்து நிற்கின்றார்கள். இந்த வாஸ்துல மாதிரி இந்த மாதிரி எழுதியிருக்கு, புக்கில் எழுதியிருக்குது, அது மாதிரி 5 அடி கதவு தான் வைக்க வேண்டும் அப்படின்லாம் எழுதியிருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா விவசாய கூலிகள் செய்யக்கூடிய, விவசாய கூலி செய்யக்கூடிய சேரிகளை பார்த்தீங்கன்னா வீதி எங்கேயுமே ஒழுங்காக இருக்காது. வீதி எங்கேயுமே, எந்த கிராமத்தில் போய், நானும் நூற்றுக்கணக்கான கிராமம் பார்த்தாச்சு, எந்த கிராமத்திலையுமே விவசாய கூலி வேலை செய்யக்கூடிய அரிஜன தெருக்களில் வீதிகள் நேராக எங்குமே இல்லை. அதனால அவங்களுடைய என்ன நலன்களும் வந்து பாதிக்கப்படுகிறது. தாழ்மை எண்ணங்கள் வந்து மனப்பான்மை, தாழ்வு மனப்பான்மை அவங்களுக்கு வந்துடுது. அதனால தான் இன்னும் கூலிக்காரராகவே இருக்காங்க. ஆனால் அவங்களே பெரியார் சமத்துவரம் போனவங்கெல்லாம் வசதி ஆயிட்டாங்க. ஏன்னா நேர் வீதி, இப்போ நேர வீதி அமைக்கிற இடம் எல்லாமே வந்து நல்லா வசதி ஆகிறாங்க. ஆனால் அந்த காலத்தில் இருந்த சேரிகள் கோணமானையாக இருந்தது. அப்போ இது எல்லாம் நீங்கள் திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா வாஸ்துன்னு ஒன்று இருக்குது, இல்லை என்று சொல்லவில்லை. ஜோதிடம்னு ஒன்று இருக்குது, இல்லை என்று சொல்லவில்லை. அதே சமயத்தில் யதார்த்தமும் ஒன்று இருக்குது. அந்த யதார்த்தம் வந்து நீ பணக்காரர் தெருவில் போய் குடியிருந்தனா நீயும் பணக்காரன்தான், ஏழை தெருவில் போய் குடியிருந்தால் நீயும் ஏழைதான். ஆகவே நீ நல்ல விதமாக உன்னுடைய வாழ்க்கையை சரியான முறையில் வளர்த்து வளமோடு வாழ வேண்டுமென்றால், உன்னுடைய வீட்டினுடைய கதவுகள் பாதையிலிருந்து பார்த்தால் தெரியக்கூடிய அமைப்பு. ரெண்டாவது, அகலமான வீதியில் வீடு அமையும்படி பார்த்து கொள்ள வேண்டும். சிறிய இடமாக இருந்தாலும் வீதியினுடைய நேர் அகலம் இருக்கும்படி செய்ய வேண்டும். ஆகவே vaasthu மட்டும் பார்த்தால் மட்டும் போதாது, வாஸ்துக்கு அப்பாற்பட்டு இருப்பதையும் நான் உங்களுக்கு அடுத்த நிகழ்வுகளை சொல்லுகின்றேன். இன்றைய நிகழ்வுகளை இத்தோடு நிறைவு செய்கின்றேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.